காத்தால எல்லாரும் வந்துருச்சு பிராத ஸ்நானம் செய்ய வேண்டியது. எல்லோரும் பிராத ஸ்நானம், தலைக்கு ஸ்நானம் பண்ணி மடியா வேஷ்டி கட்டிண்டு சந்தியாவந்தனம் பண்ண வேண்டியது. பிரம்மச்சாரிகள் சமிதாதானம் பண்ண வேண்டியது. பண்ணிட்டு கிழக்கு முகமாக உட்கார்ந்துண்டு முதலில் ஆசமனம் செய்ய வேண்டியது. பிறகு அந்த பவித்திரம் கொடுத்துருப்பான் எல்லாருக்கும், 2 பில் பவித்திரம், அதை பகவான் நாமா சொல்லி கையில் போட்டுக்க வேண்டியது. போட்டுன்ட்டு தர்ப, அதாவது கட்ட தர்பை எடுத்துட்டு 2 ஆசனமாக போட்டுண்டு கையலம்பிக்கணும். 2 கட்டை பில் எடுத்துட்டு பவித்திரத்தோடு சேர்த்து வச்சுக்க வேண்டியது. வச்சுட்டு எல்லாரும் சொல்ல வேண்டியது, சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத்து சர்வவிக்ன உபசாந்தயே. குட்டின்ட்டு ஓம்பூகு பண்ண வேண்டியது எல்லாருக்கும் தெரியும். மறுபடியும் சங்கல்பம் பண்ணிக்க வேண்டியது. மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தட்சிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசுநாம சம்வத்சரே தட்சிணாயனே கிரீஷ்ம ருதௌ கடகமாசே கிருஷ்ணபக்ஷே பிரதமாயாம் சுபதிதௌ பானுவாசர யுக்தாயாம் ஸ்ரவிஷ்டாநக்ஷத்ர யுக்தாயாம் சுபயோக சுபகரண ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் பிரதமாயாம் சுபதிதௌ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் மித்யாதீத பிராயஷ்சித்தார்த்தம் சம்வத்சர தோஷவத பதனீய பிராயஷ்சித்தார்த்தம் அஷ்டோத்தர சஹஸ்ர சங்க்யயா காயத்ரி மகாமந்திர ஜபம் கரிஷ்யே. காயத்ரி மகாமந்திர ஜபம் கரிஷ்யே அப்படின்ட்டு கையில் அந்த ரெண்டு கட்டைப்பில்லு வச்சுருந்தேன் இல்லையா, அந்த கட்டைப்பில்லை வடக்க போற்ற வேண்டியது. வடக்கு அப்படின்னா உங்களுக்கு இடது பக்கம் பூமியில் போற்ற வேண்டியது. போட்டுன்ட்டு ஒரு உத்தனி ஜலம் எடுத்து கையை அலம்பிக்க வேண்டியது. அபபுபஸ்பிருஷ்யா மேற்கொண்டு சந்தியாவந்தனத்தில் காயத்ரி ஜபம் பண்ணுறதுக்கு முன்னாடி பிரணவசிய ரிஷிர் பிரம்மா அப்படின்னு அந்த நியாசம் பண்ணுவோம். அதை பண்ணி காயத்ரி ஜபம் பண்ணணும். அதையும் நான் ஒரு வாட்டி சொல்லிடுறேன், சில பேருக்கு அது தெரிய வாய்ப்பு இல்லை. நெத்தியில் கையை வச்சுன்னு சொல்ல வேண்டியது. பிரணவசிய ரிஷிர் பிரம்மா, மூக்கில் கையை வச்சுக்கணும். தேவி காயத்ரி சந்தஹா மாரில் வச்சுக்கணும். பரமாத்மா தேவதா மறுபடியும் நெத்தியில் கை வச்சுக்கணும். பூராதி சப்த வியாகிருதீனாம் அத்ரி பிருகு குச்ச வசிஷ்ட கௌதம காஷ்யப ஆங்கீரச ரிஷயா மூக்கில் கை வச்சணும். காயத்ரி உஷ்ணிக்கு அனுஷ்டுப்பு பிருகதி பங்கி திருஷ்டுப்பு ஜகத்யா சந்தாகும்சி மாரில் கை வச்சுக்கணும். அக்னிவாயு அர்க்க வாகீஷ வருணேந்திர விஸ்வே தேவாஹ தேவதாஹ பிராணாயாமே விநியோகா அப்படின்னு சொல்லிட்டு 10 ஓம்பூகு பண்ண வேண்டியது. அது வரையும் இந்த ஆடியோவை மியூட் போட்டுங்கோ, அதை ஸ்டாப் பண்ணிங்கோ. 10 ஓம்பு முடிக்கிற வரையும். முடித்ததுக்கப்புறம் மறுபடியும் ஆன் பண்ணிக்கோங்க. 10 ஓம்பு முடிச்சுட்டு ஆயாத்விதி அணுவாகஸ்ய வாமதேவ ரிஷிஹி அனுஷ்டுப் சந்தஹா. அதாவது முதல்ல நெத்தியில் கை வச்சுக்கணும், அடுத்தது மூக்கில் அனுஷ்டுப் சந்தஹா மாரில் கை வச்சுக்கணும். காயத்ரி தேவதா கையை கும்பிட்டுட்டு சொல்லணும். ஆயாது வரதா தேவி அக்ஷரம் பிரம்மசம்மிதம் காயத்ரீம் சந்தசாம் மாதா இதம் பிரம்ம ஜுஷஸ்வனஹ ஓஜோசி சஹோசி பலமசி பிராஜோசி தேவானாம் தாம நாமாசி விஸ்வமசி விஸ்வாயுஹு சர்வமசி சர்வாயுஹு அபிபூரோம் காயத்ரீம் ஆவாஹயாமி அப்படின்னு சொல்லிட்டு கும்ட கையை உள்பக்கமாக மடிக்கணும். சாவித்ரீம் ஆவாஹயாமி, சரஸ்வதீம் ஆவாஹயாமி. நெத்தியில் கை வச்சுக்கணும். சாவித்ரியா ரிஷிஹி விஸ்வாமித்ரஹா, மூக்கில் கை வச்சுக்கணும். நிச்சிருது காயத்ரி சந்தஹா, மாரில் கை வச்சுக்கணும் நெஞ்சில். சவிதா தேவதா காயத்ரி மகாமந்திர ஜபே விநியோகா அப்படின்ட்டு கும்பிட்ட கையை உள்மக்கமாக மடித்து கும்பிட்டு மறுபடியும் பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது. பண்ணின்ட்டு தன்னோட இடுப்பு துண்டை இடது தோளில் போட்டுக்க வேண்டியது. போட்டுண்டு ரெண்டு கையை உள்ள அந்த துண்டால் மறைச்சிண்டு காயத்ரி ஜபம் பண்ண வேண்டியது. 1008 காயத்ரி ஜபம் பண்ண வேண்டியது. 100 காயத்ரிக்கு ஒரு தடவை ஒரு ஞாபகார்த்தமாக ஒரு காயினோ ஏதோ ஒரு திரவியமோ வஸ்துவோ வச்சுன்னு ஞாபகமாக 100 ஆனோன்னு எடுத்து போடுறது. அது 10 சேர்ந்தா 1000 ஆகிடும். அப்புறம் 8 காயத்ரி பண்ண வேண்டியது. பண்ணி முடித்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஓம்பூ பண்ணிட்டு, ஓம்பூ பண்ணி முடித்தோன்னே ஒரு உத்தனி ஜலம் எடுத்து பூமியில் விட்டுண்டு மோதிர விரலால் அந்த ஜலத்தை தொட்டு சொல்ல வேண்டியது. உத்தமேஹே சிகரே தேவி பூமியாம் பர்வத மூர்தனி பிராமணேபியா ஹ்யனுஜானம் கச்ச தேவி யதா சுகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜலத்தை நெத்தியில் வச்சுக்க வேண்டியது. எந்திரிச்சு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு பவித்திரத்தை அவுத்து பிரித்து போட்டுட்டு ஆச்சமனம் பண்ண வேண்டியது. மேற்கொண்டு மாத்தியான்மிகம் பிரம்ம யஜ்ஞம் இதையும் முடிச்சுட்டு அப்புறம் போதனம் பண்ண வேண்டியது. ஹரிஹி ஓம்.